இங்கே பாருங்கள், நம்மளுடைய வெள்ளை விஷ்ணுகிரந்தி மூலிகைக்கு கன்னி நூலால் காப்பு கட்டிட்டோம், மஞ்சள் நூலில். இப்போ இந்த மூலிகையை
ஈஸ்வரன் சாபம் நசி நசி.
இந்த மாதிரி ஒரு வேப்பங்குச்சி, இந்த குச்சியால் தான் ஆணி வேர் அறாத இதை பறித்து எடுப்போம்.
ஓம் சக்தி சாபம் நசி நசி. சகல சாபம் நசி நசி. சித்தர்களின் சாபம் நசி நசி. மூலிகை சாபம் நசி நசி. ஓம் காளி, ஓம் பிடாரி, ஓம் மூலி, சர்வ மூலி, அனைத்து சாபங்களும் நசி மசி சுவாக. ஓம் சக்தி சாபம் நசி நசி. சகல சாபம் நசி நசி. சித்தர்களின் சாபம் நசி நசி. மூலிகை சாபம் நசி நசி. ஓம் காளி, ஓம் பிடாரி, நசி மசி வய சுவாகா. ஓம் மூலி, சர்வ மூலி, உன்னுடைய உயிர் உன் உடலில் நிற்க சுவாக.
வெளியே ஸ்டாப் பண்ணிடலாமா?
ஓம் மூலி, சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவாக. ஓம் மூலி சர்வ மூலி, உன் உயிர் உடலில் நிற்க சுவாக.